அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள்ல எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெற போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துகிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில நன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் பல விஷயங்கள்ல உருவாகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் நிச்சயமாக விலகும். ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வீற்றிருக்கிறார். குரு ஆறில் வீற்றிருப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். இருந்தாலும் எந்த ஒரு பணியையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படக்கூடாது. நிதானமும் பொறுமையும் மிகவும் முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ரெண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம் என மூன்று இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் தனஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய நீடித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டையும் ராசியின் அதிபதியான குரு பார்ப்பதால் சுப விரயங்களை எண்ணில் அடங்காமல் பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. அப்படிப்பட்ட பல்வேறு வகையான சுப விரயங்கள் இனிதாக பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியான சனி மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரியங்களையும் தகர்த்தெறிந்து அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மூன்றில் சஞ்சரிப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான உங்களது அதீத விசுவாசமே அவற்றில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிரந்தர வருமானம் பெறக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான அமைப்பு போன்ற அனைத்தும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில சந்தித்து வந்த பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதீதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு நான்கிலும் கேது தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ராகு நான்கில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் சஞ்சரித்தாலும் கூட குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கேதுவின் மீது பதிவதன் காரணமாக கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாகவும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக அமோகமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கிறது. குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சங்கடங்கள் விலகும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உருவாவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் சந்தித்து வரக்கூடிய குடும்ப ரீதியான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக விலகி நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை முன்கூட்டியே சிறப்பாக கணித்து செயல்படுவதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வித்யாகரகரான புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானமாகிய ஏழில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. புதன் ஏழாம் இடத்திற்கு வருவது நிச்சயம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதிலும் குறிப்பாக கல்வி ரீதியாக மாணவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு முன் குருவுடன் இணைந்து வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தோஷத்தின் காரணமாக திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, திறமையை வெளிப்படுத்த முடியவில்லை என்று பல்வேறு விஷயங்கள்ல ஆதகப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்த உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் அமோகமான வளர்ச்சியை பதினாறாம் தேதி முடிவதற்குள் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு முன்னதாக ஆறாம் இடத்திற்குரிய அற்புதமான பலன்களை நிச்சயமாக சூரியன் பெற்றுத் தருவார். எனவே நீங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள், ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் மறைமுகமான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்ற அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வலுவான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். இது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க மிகப்பெரிய சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். சந்திரனினுடைய இந்த மாறுதல் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பையும் சூழலையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை விலக்கி நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக ஆலயம் அல்லது அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.